பொருளாதாரத்துறையில் புரட்சிகரமான மாறுதல்களை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் என்று எடுத்துக்காட்டப்பட்டு இருக்கிறது. எந்திரங்களின் மூலமே வாழ்க்கை தேவை பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழில்முறைகள் பெருகியும் பரவியும் வருவதால் எதிர்காலத்தில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து அதனால் மனிதர்கள் வாழ்வில் பலவிதமான துன்பங்கள் பெருகிவிடும் அபாயம் இருக்கிறது. இதை தவிர்க்க இனி எந்த தொழிலாளிக்கும் தினம் நான்கு மணி நேரமே எந்திர தொழிலை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றும், தொழில்கள், தொழிற்சாலைகள், வியாபாரங்கள், விவசாய பண்ணைகள் யாவும் எதிர்காலத்தில் படிப்படியாக கூட்டுறவு முறையில் கொண்டு வந்து வாழ்க்கை பொருட்களை பெருக்கி மக்கள் வாழ்வை வளப்படுத்தி செல்வத்தையும் செல்வர்களையும் தொழிற்சாலைகளை அதிகரிக்கும் திட்டத்தின் மூலம் பெருக்கி இறுதியாக எல்லா தொழில்களையும் சொத்துக்களையும் சமூக பொதுவாக்கிவிட வேண்டும். பொருளாதாரத்துறையில் ஒரு புதிய முறையை எடுத்துக்காட்டி இருக்கிறேன். அது நாளாவட்டத்தில் பணத்திற்கு இன்று மக்கள் கொடுக்கும் மதிப்பை ஒழித்து உழைப்புக்கே மதிப்பு கொடுக்கும் உயரிய வழி ஆகும். உழைப்பின் பயனே மக்களுக்கு.